நம்மளே ஒரு தெண்டச்சோறு.
இந்த சோறு சாப்பிட்றதாண்டா வேலை.
அது நம்மளே தானே போட்டு சாப்பிட்டுக்கிறோம்.
ஆமா, இந்த யோகி பையன் எங்க தான் போறான்?
ஏ யோகி மட்டுமா காணாம போறான்? இவனும் தானே அடிக்கடி காணாம போறான்.
பேரு லயா, துலாம் ராசி, அவிட்ட நட்சத்திரம். என்ன படிக்கிற?
டென்த் படிக்கிறேன்க்கா.
உன் பேரு?
சௌமியா.
சாமி கும்பிட்டாச்சு. நெத்தில வைக்க குங்குமம் கிடைச்சா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
மச்சி இதோ இருக்குடா குங்குமம்.
போலாம் போங்கண்ணா, அது இருக்க.
ஒரு பொண்ணு கையில இருந்து குங்குமம் எடுக்கிற அறிவு இல்ல?
யாருக்கு அறிவு இல்ல? முதல்ல நீ யாரு?
ஏய், இதான்டா நம்ம எதிர் வீட்டுக்கு புதுசா வந்த பேபி.
பேபி கீபின்னு சொன்ன பல்ல உடைச்சிருவேன். படிச்சிருந்தா தானே இதெல்லாம் தெரிய போகுது.
Hello, just stop it. We are also educated people only. What you think in your mind? We just waiting for job, okay? We know how to behave in public place, okay?
இந்த இங்கிலீஷ் தெரியல போல மச்சி. வா மச்சி போலாம்.
வா போலாம்.
என்னக்கா அவசரப்பட்டு அடிச்சிட்டீங்க?
பின்ன அடிக்காம என்ன பண்றது?
அவர் யாருன்னு தெரியுமா?
யாரு?
அவர் தான் உங்க வீட்டுக்கு எதிர்க்க இருக்க சூர்யா.
இவனா சூர்யா?
ஆமா.
என்னடா தப்புன்ற?
ஏய், நீ என்ன அவன் கையெல்லாம் தொடுற? அவன் அவனுக்கு பொண்டாட்டியா?
டேய் டேய் டேய், இப்போ என்ன தொட்டுட்டேன்றீங்களா? மன்னிப்பு வாங்க போலாம்
விடு. போலாம் வா.
ஆ சரிங்க சரிங்க. ராமானுஜர் கோவில்ல ஒன்பது விளக்கு ஏத்தணும் அப்படிதானே? ஏத்திடுங்க. என் புள்ள நல்லா இருந்தா அது போதுங்க. ஆ சரி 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 சரி. ஆ சரி. ஆ ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை லட்சுமி.
ஏங்க இத்தனை வருஷமா உங்க கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். நீங்க எப்போ எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா?
அது இல்லை லட்சுமி, உன்னை பற்றியோ அக்ஷராவை பற்றியோ எனக்கு கவலை இல்லை. இந்த சூர்யா பையன் நினைச்சாதான் ரொம்ப வருத்தமாக இருக்கு. என்னோட ஃப்ரெண்ட்ஸோட பசங்க எல்லாரும் நல்ல வேலையில் செட்டில் ஆகி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருக்காங்க. என்னமோ நமக்கு தான் அந்த குடுப்பினை இல்லாமல் போயிடுமோன்னு தோணுது.
ஏங்க, என் புள்ள மேல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. இப்ப கொஞ்சம் நேரம் சரியில்லை, சரியாயிடும். அவனுக்கும் நல்ல நேரம் வரும். ஏங்க நீங்க இப்படி வருத்தப்பட்டு இந்த மாதிரி உட்கார கூடாது. போங்க, போய் குளிச்சுட்டு நீங்க வேலைக்கு கிளம்புங்க. கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க.